கண்ணுல வந்து பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி ஒரு வெளிச்சம் வந்துட்டு ஒரு பக்கம் தலைவலி இருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய மேஜர் ப்ராப்ளம். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், திருமணமாகி ஆறு வருஷம் ஆகுது, ரெண்டு குழந்தைங்க, ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல வேலை பார்க்குறாரு. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கண்ணுல வந்து பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி ஒரு வெளிச்சம் வந்துட்டு ஒரு பக்கம் தலைவலி இருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய மேஜர் ப்ராப்ளம். அந்த தலைவலி தாங்க முடியாத தலைவலியா இருக்கு. தலைவலி வரும்பொழுது வாந்தி வர்ற மாதிரியான உணர்வு இருக்கு, சத்தத்தை கேட்டாலே எரிச்சலா இருக்கு, யார்கிட்டயும் பேசவே பிடிக்கல, கண்ணை திறக்கவே எனக்கு வந்து பயமா இருக்கு, யாராவது என்கிட்ட வந்து பேசினா அந்த நேரத்துல எரிச்சல், கோபம், வெறுப்பு இதெல்லாம் அதிகமா இருக்கு. நான் வந்து ஒரு க்ளோஸ்டு ரூம்ல எந்த ஒரு சத்தமும் கேட்காம படுத்தா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கு. ஈவன் அந்த கடிகாரம் உள்ள டிக் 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 சவுண்டு கூட எனக்கு இந்த தொந்தரவு அதிகம் பண்ணுது. நான் கண் டாக்டர் கிட்ட செக் பண்ணேன், உனக்கு கண்ணுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லம்மா, உனக்கு வேற பிரச்சனை இருக்கு, நீ வந்து ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் பாரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கண்ணுல பிரச்சனை இருக்குன்றதை அவங்க நம்பவே மாட்டாங்க டாக்டர் அப்படின்னாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், கண்ணுல வெளிச்சம் வந்து பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி வெளிச்சம் வந்து தலைவலி வருது அப்படின்னா அது மைக்ரேன் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியின் ஒரு அறிகுறியா கூட இருக்கலாம். உங்களுக்கு ஒற்றை தலைவலி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க பிரீஃப் ஹிஸ்டரி கேட்கும்போது ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுனால இவங்க ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு தனியா இருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களும் ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கு. அதனால அவங்களுக்கு ஓய்வுன்றதே கிடையாது. தூக்கம் சரியா இல்லாம இருக்கிறதுனால அவங்க எதையாவது நினைச்சு குழப்பிக்கிட்டே இருக்காங்க. ஹஸ்பண்ட் வெளியில இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த தனிமை என்பது ரொம்ப கொடுமையா இருக்கு. டாக்டர், நான் நினைக்கும் பொழுதெல்லாம் அவர் கூட ஒன்னா இருப்பேன், ஆனா இப்போ வந்து அவர் வெளிநாட்டுல இருக்கிறதுனால என்னால அந்த உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு எங்க குழந்தைங்களுக்காகவும் என்னுடைய எதிர்காலத்துக்காகவும் என்னுடைய கணவருக்காகவும் நான் எல்லா உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்திக்கிட்டு நான் வீட்டுல இருக்கேன், அதுவே எனக்கு டென்ஷன் அதிகமாகுது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது, தலைவலி வரும்பொழுது வாந்தி வர்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு, குமட்டல் இருக்கு, நான் வாந்தி எடுக்கிறேன், வாந்தி எடுத்தா கூட ஓரளவுக்கு தான் அந்த தலைவலி கம்மியாகுதே தவிர ஆனா தலைவலி இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு சில முறை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல குறைஞ்சிருது, ஒரு சில முறை ரெண்டு நாள் மூணு நாளுக்கு இருக்கு. நான் வெயில்ல போனா எனக்கு தலைவலி வந்துருது, கூட்டத்துல போனா எனக்கு தலைவலி வந்துருது, டிவி பார்த்தா எனக்கு தலைவலி வருது, தியேட்டருக்கு போனா எனக்கு தலைவலி வருது, இதனால நான் வெளியே போறதையே நான் வந்து அவாய்ட் பண்ணிடுறேன். ஆனா என்னால வெளியே போகாமலும் இருக்க முடியல, ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பிரீஃப் கவுன்சிலிங் கொடுத்துட்டு symptomatic and constitutional homeopathic medicines கொடுத்தோம். இப்போ அவங்க அந்த தலைவலியில இருந்து வெளிவந்து ஹாப்பியா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தலைவலி வருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வெது வெதுப்பான தண்ணீர் குடிங்க. ஒரு சவுண்டே இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்ல லைட்டை எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நல்லா படுத்துருங்க. முடிஞ்சா தூங்குங்க. அப்படி தூங்க முடியல அப்படின்னா ஓய்வெடுங்க. அந்த மாதிரி ஓய்வு எடுத்தாலே இந்த தலைவலியினுடைய வீரியம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் அந்த தலைவலி வரும்பொழுது செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துப்பாங்க. ஆனா அந்த செல்ஃப் மெடிக்கேஷன்னால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு.
அதனால எந்த காரணம் முன்னிட்டும் நீங்க தலைவலி வரும்பொழுது டாக்டரை கன்சல்ட் பண்ணாம செல்ஃப் மெடிகேஷன் எடுக்காதீங்க. அடுத்தது, ஒரு சிலர் காஃபி குடிப்பாங்க அல்லது டீ குடிப்பாங்க. எனக்கு காஃபி குடிச்சா பரவாயில்லன்ற மாதிரி இருக்கு, டீ குடிச்சா பரவாயில்லன்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதுவே அதிகமா போச்சு அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால காஃபி டீ இன்டேக்கை அதிகபட்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோ டாக்டர் கிட்ட ப்ராப்பரான சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒத்த தலைவலி பிரச்சனையிலிருந்து வெளிவந்து ஹாப்பியா இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.